பகுதி 2. போர் நடந்து கொண்டே இருந்தது. அம்பால் அடிபட்டு கர்ணன் அப்படியே படுத்துக்கின்றான். தர்ம தேவதை அவனை சுற்றி காவந்து பண்ணி நிற்கின்றது. இதெல்லாம் பெரிய சப்ஜெக்டியா சப்ஜெக்ட். அப்படி இருக்கும்போது பரசுராமரே வேதியன் வடிவில் கிருஷ்ணன் உள்ளே புகுந்தார். பரசுராமன் என்ன செஞ்சார்? அஸ்ட்ரால் டிராவல், வேதியன் வடிவிலே, வேதம் படித்த பிராமணன் வயோதிகன் வடிவிலே கிருஷ்ணனின் உள்ளே புகுந்தார் என்று இரடிகள் பாரதம் சொல்கிறது. நாம் கதையிலே என்ன கேட்டிருப்போம்? ஒரு வேதியர் வந்தார், வாங்கி கொண்டு சென்றார். அதெல்லாம் கிடையாது. அந்த பரசுராமனுக்கு தெரியாத வித்தையே கிடையாது. பரசுராமர் குருவே கண்ணன் வடிவிலே உள்ளே புகுந்தார். இதுதான் அனிமா லகிமா மகிமா என்று சொல்வேன். அப்படி போன்ற சித்திகளில் ஒருபடும் ஒருவர் உடம்பில் இன்னொருவர் புகுகின்ற சக்தி தெரிந்து கொள்ள வேண்டுமே. பின்னாடி வாங்க, அதை பார்த்து காட்டுவோம். எல்லாம் செய்யலாம், கஷ்டமே கிடையாது. கண்ணன் வேதியர் வடிவில் வந்தான், தர்மத்தை கேட்டான். ஏனென்றால் அவன் ஒருவன்தான் தர்மத்தை தானமாக வாங்கும் சக்தி உள்ளவன். தர்மத்தை வார்த்து கொடுத்தான் கண்ணன், வாங்கி கொண்டவன் கண்ணன். கர்ணன் கொடுத்தான், கண்ணன் வாங்கினான். ஆகவே கர்ணனிடம் இருந்து கண்ணன் தர்மத்தை பிடுங்கினான் என்று சொல்லாதீர்கள். எம்பெருமான் பிடுங்கிக் கொள்ளவே இல்லை. சுவாமிக்கு இல்லாத சரக்கா? அவன் ஒருவன்தான் தர்மத்தை தானமாக பெறுவதற்குரிய தகுதி பெற்றவன். நீயோ நானோ கிடையாது. ஆகவே எம்பெருமானாகிய கிருஷ்ண பரமாத்மா அதை வாங்கி கொண்டார், அந்த தர்மத்தை. கண்ணன் உபதேச மொழியை பார்ப்போம். அந்த தர்மத்தை வாங்கும் பொழுது விஸ்வரூபம் எடுத்து காட்டி என்ன சொன்னார் தெரியுமா அந்த பரமாத்மா? புலன்கள் காண்கிலா புனிதனாகிய சிவனை கலியில் காண வேண்டும் என்றால் கர்ணா, அதற்கு தான தர்மமே வழி செய்யும் என்று உறுதிப்பட கூறினார். ஆகவே ஐம்புலன்கள் காண முடியாத புனிதனாகிய சிவனை காணும் ஒரே வழியை சொன்னவன் கண்ணன் ஒருவனே. அதனால்தான் புலன்கள் காண்கிலா புனிதனாயிருக்கும் சிவனை புரிந்தவனாயிருக்கின்ற பெருமான் என்று கண்ணனை போற்றுகின்றார்கள் மகா பெரியவர்கள். எவன் ஒருவன் என் சிவனை உணர்த்துகின்றானோ அவனே சிறப்புக்கு உரியவன். அந்த சிறப்புக்கு உரியவன் உண்மையான அடியார். ஆகவே உண்மையான சிவனுடைய அடியாராய் இருக்கின்றவன் எம்பெருமானாகிய கண்ணன் ஒருவனே. ஆகவே சிவனுடைய அடியார் கண்ணனே சிவனை காண அவன் கூறிய வழி தான தர்மமும். ஆகவே புலன்கள் காண்கிலா புனிதனை காண ஒரே வழி தான தர்மம். ஆகையினால நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம், கூடாத நாளிலே உதாரணமாக அவிட்டம் புதன்கிழமையிலே வருகின்ற அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் ஆண் பெண் பெரியவர்கள் யாராக இருந்தாலும், அடுத்ததாக உத்திராட நட்சத்திரத்திலே வருகின்ற செவ்வாய்க்கிழமை, புராட நட்சத்திரத்திலே வருகின்ற வெள்ளிக்கிழமை, பரணியிலே வருகின்ற இப்படி திங்கட்கிழமை, இப்படிப்பட்ட கிழமையில் பிறந்தவர்களுக்கு ஒரு பரிகாரம் உண்டு. அதற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய நீங்கள் தான் செய்ய வேண்டும். அதற்கான சேவைகளை கொடுக்கும்போது உங்களுக்காக சில வழிமுறைகளை காட்டப்படும். தொடர்ந்து இதை பார்த்து வந்தால் இப்படி பிறந்து கூடாத நாளிலே பிறந்தவர்களுக்கு ஒரு நல்வழி காட்ட முடியும். இல்லை என்றால் வாழ்க்கையில் ஒரு நாள் கூட நிம்மதியாக இருக்க முடியாது. அவர்கள்தான் எதிர்மறை செயல்களை செய்வார்கள், பெரும் குற்றம் புரிவார்கள், படாத பாடுபடுத்துவார்கள். ஊரிலே பெரிய தாதா ரவுடி என்று ஆகின்ற நிலை ஏற்படும். அடிக்கடி தண்டனை பெறும் ஒரு யோகம், தண்டனை பெறும் ஒரு யோகத்தை பெற்று வீடு வாசல் குலம் பேரெல்லாம் கெடுத்து துர்பாக்கிய வாழ்க்கையுடன் அது மாதிரி பிறந்த பெண்களுக்குத்தான் இப்பொழுது காபந்தில்லாத வாழ்க்கையும் நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்களுக்கு நல்வழி காட்டுவதற்கு ஒரு நாள் தருகின்றோம். ஆனால் நீங்கள் தான் அந்த காரியத்திற்கான செலவுகளை, பலன்களை, பொருட்களை வாங்கி கொடுக்க வேண்டுமே தவிர உங்களுக்காக யாரும் செய்ய முடியாது. கூடாத நாளிலே பிறந்தவர்கள் உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுங்கோ. உங்களுக்கு தகுந்த பரிகாரம் பிராய்ச்சித்தம் ஒரு முறை செய்ய விருப்பம், நம்பிக்கை, இங்கே தான் கடவுள் நம்பிக்கை, குரு நம்பிக்கை வேண்டும். அதற்கு வழி உண்டா என்று சிலர் கேட்டால் அவர் சில வழிகளை செய்வதற்கு ஏற்பாடு செய்து தருகின்றோம். அதை செய்யுங்கள். நீங்கள் கண்டிப்பாக அதிலிருந்து உங்களை காத்து கொள்வதற்கான நல் வழி கிட்டும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் அருளாலா அருணாச்சலா.